தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்தில் 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ எனப்படும் இளம் பிள்ளை வாத நோய் தடுப்புக்கான சொட்டு மருந்து வழங்கும் முகாம் மார்ச் 3 நடைபெற இருக்கிறது. நாடு முழுவதும் மார்ச் 3ஆம் தேதி போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் நடத்தப்பட வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டிருந்தது. முன்னர் ஆண்டுக்கு 2 தவணைகளாக போலியோ சொட்டு மருந்து செலுத்தப்பட்டு வந்தது. இப்போது இளம்பிள்ளை வாத பாதிப்புகள் வெகுவாக குறைந்து இருப்பதை அடுத்து சில ஆண்டுகளாக ஒரு தவணை மட்டும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிறது. அதன்படி தமிழகத்தில் போலியோ சொட்டு மருந்து வழங்குவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. 5 வயதுக்கு உட்பட்ட 57.83 லட்சம் குழந்தைகளுக்கு 43,051 முகாம்களில் போலியோ சொட்டு மருந்து செலுத்தப்பட இருக்கிறது. இதற்காக 2 லட்சம் பணியாளர்கள் தயார் நிலையில் இருக்கின்றனர். நடமாடும் போலியோ சொட்டு மருந்து வழங்க 3000 வாகனங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. தமிழக அரசிடம் 89.24 லட்சம் போலியோ சொட்டு மருந்து டோஸ்கள் கையிருப்பில் இருக்கிறது என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.